டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பல முன்னணி நடிகைகள் அண்ட் ரசிகர்கள் மனசுல நீங்க இடம் பிடிச்ச நட்சத்திரங்கள் இந்த வருஷம் அவங்களோட துணையை தேர்ந்தெடுத்துக்கிட்டு வாழ்க்கையோட புது அத்தியாயத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். தென்னிந்தியாவோட முன்னணி நடிகையான samantha Bollywood director Raj Nidimoru love பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ஈஷா யோகா மையத்தில் இருக்கிற லிங்க பைரவி கோவிலில் ரொம்ப சிம்பிளான முறையில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பிக் பாஸ் ஷோ மூலமாக பிரபலமான ஆக்ட்ரஸ் சாக்ஷி அகர்வால் தன்னோட நீண்ட நாள் காதலரான நவ்னீத் அப்படிங்கிறவரை ஜான் செகண்ட் அன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இவங்க தன்னோட முப்பத்தி நாலாவது வயசுல கல்யாணம் பண்ணியிருக்காங்க. nadodigal படம் மூலமாக பிரபலமான மாற்றுத்திறனாளியான ஆக்ட்ரஸ் abhinaya தன்னை மாதிரியே மாற்றுத்திறனாளியான கார்த்திக் அப்படிங்கிறவரை ஏப்ரல் சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்ததா parvati nair. தென்னிந்திய சினிமாவில் பிரபலமான ஒரு நடிகா வலம் வர parvati nair பிப்ரவரி மாதம் தன்னோட லவ்வரான அசோக் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பாவனி ரெட்டி ரொம்ப நாளாவே டான்ஸ் கொரியோகிராஃபர் ameer கூட டேட்டிங்ல இருந்துட்டு இருந்த ஆக்ட்ரஸ் பாவனி ரெட்டி ஏப்ரல் மாதம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்ததான் ஆக்ட்ரஸ் samyuktha. பிக் பாஸ் மூலமா பிரபலமான ஆக்ட்ரஸ் samyuktha எக்ஸ் கிரிக்கெட் வீரரான srikanth ஓட பையனான anirudha srikanth ஐ நவம்பர் மாதம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே கல்யாணமாகி டிவோர்ஸ் ஆனது நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.